அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த துன்பம் போம், போகா துயரம் போம், அருணை கோபுரத்தின் மேல் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதக்கால். வணக்கம் நேயர்களே. கடவுளின் கருணை ஒரு உண்மை கதை. மகாராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் டாக்டர் தன்னுடைய அனுபவத்தில் நடந்த ஒரு உண்மையை சொல்கிறாரு. ரசனையோடு சொல்கிறாரு, அனுபவித்து சொல்கிறாரு. அதை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவர் ஒரு கிராமத்தில் ஆஸ்பத்திரியில் டாக்டராக இருக்கார். ஒரு நாள் ஒரு கர்ப்பிணி பெண்ணு வீதியில் போய்கிட்டு இருக்கும் பொழுது எரும மாடு வந்து வயத்தை குத்தி அது இரத்த காடோட அப்படி வயத்தை பிடிச்சிக்கிட்டே ஆஸ்பத்திரிக்கு வந்துச்சான். இவருக்கு ப தவிச்சிட்டாராம். என்ன செய்ய, உடனடியாக ஆப்ரேஷன் தியேட்டர் இது பண்ணி வைத்தியம் பார்த்துருக்காரு. அது எப்படி இருந்ததுன்னா, வயத்தை கிழிச்சி அந்த கர்ப்பப்பையிலையும் ஒரு கிளி கிழிச்சி அந்த குழந்தையோட கை வெளியே நீட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சான். அந்த சிச்சுவேஷனில் அந்த பொம்பளை வந்து வந்திருக்கு. உடனடியாக இவர் ஆப்ரேஷன் பண்ண ஆயத்தமாயிருக்கார். ரெண்டே நர்ஸு, ஒரு கம்பவுண்டரு, அப்புறம் அந்த ஸ்டைலிஷ் பண்ணுறதுக்கு உரிய ஒருத்தன். அவன் படிப்பறிவு இல்லாதவன், கொஞ்சம் தண்ணி போடுறவனாகவும் இருப்பானான். அவனுக்கு என்ன அந்த இதை சுத்தம் பண்ணுறது, ஆயுதங்களை வெந்நீரில் போட்டு சுத்தம் பண்ணி அப்படி தூக்கி தூக்கி கொடுப்பானா. அந்த வேலை செய்வான். கொஞ்சம் குடிகாரன், ஆனால் வேலையில் நல்லா திருப்தியாக நல்லபடியாக செய்வான். அதனால் அவனை வேலைக்கு வச்சுருக்காங்க. எப்பயோ குடித்தாலும் நல்லா சின்சியராக வேலை செய்கிறானே அப்படின்னு வச்சுருக்காங்க. இவங்க தான் அந்த தியேட்டருக்குள்ளே இருக்காங்க. அப்போது டாக்டரு வயத்தை தையல் போடுறாரு. அந்த வெளியே இருக்க வர்றதெல்லாம் உள்ளே தள்ளி தையல் போடுறாரு. ஆனால் அந்த குழந்தையோட கை வெளியே நிற்குது. அதை எப்படி உள்ளே தள்ளுறது அப்படிங்கிறது தெரியலை. எப்படினாலும் தாயை குணமாக்கிறலாம், பிள்ளைய எப்படி என்னன்னு அவருக்கு படித்த அறிவு வந்து அந்நேரம் ஒன்றும் தெரியல. அது படிப்பறிவுங்கிறது ஒரு பக்கம்தான், பட்டறிவுங்கிறது இன்னொரு பக்கம், அனுபவ அறிவுங்கிறது ஒன்று, எல்லாம் இருக்கணும். அப்போது யோசிக்கிறாரு, தான் படித்த பாடத்தில் எல்லாம் யோசித்து பார்த்தா அது என்ன செய்கிறது ஒன்றும் தெரில. குழம்பி போய் அந்த லெவலில் இருக்கும் பொழுது அந்த ஆயுதங்களை சுத்தம் பண்ணி கொடுக்குற அந்த அவன் வந்து, ஐயா நான் ஒரு தீர்வு சொல்லட்டா அப்படின்னு கேட்டானா. சரி, இப்படி இக்கட்டான நிலையில் யாரோ தீர்வு சொன்னால் சரிதான் சொல்லுப்பான்னு சொன்னோடனே ஒரு நீடில் எடுத்து ஊசி எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஸ்டெரிலைஸ் பண்ணி அந்த குழந்தையோட கையில் டச் பண்ணிங்கன்னா அந்த கை உள்ளே போயிடும்னு ஒரு ஐடியா கொடுத்தானா. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சட்டுன்னு டாக்டர் அதை செய்தாராம். உடனடியாக அந்த குட்டி பிள்ளை கை உள்ளே போயிருச்சான். சட்டுன்னு ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிச்சிட்டாராம். அப்போது அவர் அதை சந்தோஷமாக சொல்கிறாரு, எனக்கு இந்த குடிகாரன் தான் குருங்கிறார். குருங்கிறவர் நம்ம போய் குருகுலத்தில் இருந்து படித்து இது பண்ணுறது தான் குருன்னு கிடையாது. இக்கட்டான நிலையில் தீர்வு சொல்லக்கூடிய யாருமே குரு ஸ்தானத்துக்கு உயர்ந்தவர்கள்னு அவர் அனுபவத்தில் அவனை அவ்வளவு உயர்வாக அந்த இடத்துல அந்த நேரத்தில் எனக்கு இந்த மாதிரி ஐடியா கொடுத்தால அப்போ அவன் தான் எனக்கு குரு அப்படின்னு உயர்த்துறாரு அவனை. உடனடியாக ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச அப்புறம் அவர் கடமை கரெக்டாக செய்கிறவர் போல் உள்ளே போனாலும் மனசு பூரா இன்னும் ரெண்டு மாதம் அந்த குழந்த வயிற்றுக்குள்ளே நல்லபடியாக வளரணுமே அப்படின்னு கடவுளை ப்ரேயர் பண்ணாராம். பெண்ணு நல்லாயிருவா, ஆனால் குழந்த இன்னும் ரெண்டு மாதம் நல்லபடியாக வளர்ந்து வரணுமே அப்படின்னு ரெண்டு மாதமும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தாராம். அப்போது ஒரு நாள் அதே லேடி பிரசவத்துக்கு வந்தால் நல்லபடியாக பிரசவமாச்சு. அந்த குழந்தைய தூக்குனாராம். அது கையை தூக்கி காமிச்சது தான், சிரிக்குதான், அவரை பார்த்து சிரித்ததான்.
அவருக்கு கடமை தான் செய்கிறாரு அப்படின்னாலும் அந்த கடமையில் கிடைக்கிற இன்பம் அந்நேரம் அலாதியாக இருந்திருக்கு அவருக்கு. அதே சமயம் அந்த ஐடியா கொடுத்தவனை குருவாக நினைக்கிறாரு. ஆக கடமை செஞ்சாலுமே அதையே கண்ணும் கருத்துமாக இருந்து தெய்வத்துக்கு அர்ப்பணமாக பண்ணக்கூடிய லெவலில் இருந்தோம்னா கடவுள் எப்படினாலும் காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான் கடவுளின் விருப்பம், கடவுளின் கருணை. நன்றி.